புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றால், மனக்குழப்பங்களை ஷைத்தான் ஏற்படுத்தி கொண்டே இருப்பான். மனக்குழப்பங்களை ஷைத்தான் ஏற்படுத்தி கொண்டே இருப்பான். அந்த மனக்குழப்பங்கள் அதிகரிக்க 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 அது நோயாக மாறும். அது நோயாக மாறும். அது நோயாக மாறினால் நிம்மதிக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடும். நிம்மதி கிடையாது. அது எப்படி எப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்ப்போம். முதலாவது அன்புக்குரிய சகோதரிகளே, மனக்குழப்பம் எனக்கு இல்லை, எந்த விஷயத்திலுமே எனக்கு மனக்குழப்பம் இல்லைன்னு யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? நான் ஒரு 30 வருஷம் வாழ்றேன், எந்த மனக்குழப்பமும் எனக்கு இல்லை, யாருக்கும் சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு கட்டத்துல மனக்குழப்பம் வரும். மனக்குழப்பம் என்றால் என்ன? மனசுல ஏற்படுற ஊசலாட்டங்கள் என்ன? அதனுடைய வடிவங்கள் என்ன? மனக்குழப்பமாக எப்ப மாறும் என்பதெல்லாம் நாங்க ஒன்னொன்னாக பார்க்க வேண்டும். அப்ப இந்த மனக்குழப்பங்கள் நீங்கி நிலையான மகிழ்ச்சி வர வேண்டும் என்று சொன்னால், முதலாவதாக மனக்குழப்பத்தை ஏற்படுத்துவது யார்? ரெண்டு பேர் ஏற்படுத்துவாங்க. ரெண்டு பேருந்தா, ஒன்று ஷைத்தான், ரெண்டாவது நீங்க. ஒன்னு ஷைத்தான், ரெண்டாவது நீங்க. இப்ப உதாரணத்துக்கு ஷைத்தான் இபிலிஸ், ஷைத்தான் என்ன வழிகெடுத்துட்டான், ஊசலாட்டத்தை கொண்டு வரான், அதை எப்படிங்கிறத ரெண்டாவது பார்ப்போம். முதலாவது நான் தான் என்ன மனசை குழப்பிக் கொள்றது நான் தான் என்பதை எப்படி நம்ம ஏற்றுக்கொள்றது? நம்முடைய நஃப்ஸ் இருக்குதானே, நம்முடைய நஃப்ஸ் நமக்குள்ளதான் இருக்குது. அதை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தா நம்ம சொல்றதை கேட்கும். அத நஃப்ஸ் வந்து உங்களை அது கட்டுப்படுத்தி விட்டது என்றால் அது சொல்றதை நீங்க கேட்பீங்க. சின்ன விஷயம். அதான் அந்த அம்மாரா நஃப்சுல் அம்மாரா பிசூக்கும் அந்நஃப்சுல் முத்துமைன்னாக்கும் இடையில வித்தியாசம். புரியுதா உங்களுக்கு? ஹைர். இப்ப இல்ல இல்ல எந்த நஃப்ஸ் எல்லாம் இல்ல, ஏதாவது ஒண்ணு செய்வோம், ஏதாவது ஒரு கெடுதியை செஞ்சு போட்டு ஷைத்தான் அவன் பொல்லாதவன் பார்த்து வழி கெடுத்துட்டான். ஆனால் ஷைத்தான் அதுக்கு சம்மந்தப்பட்டிருக்க மாட்டான், நம்ம தான் செஞ்சிருப்போம், ஷைத்தானை சாட்டி விட்டு போயிடுவோம். இப்ப அது நோம்புக்குள்ள சரி வராது. ஏன்னா ஷைத்தானுக்கு அல்ல விலங்கு போட்டான் தானே. அப்ப இந்த இடத்துல நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஷைத்தான் தான் வழி எடுக்கிறான்னா ஷைத்தான வழி எடுத்து யாரு? யாரு? அவன் மனோ இச்சை. அப்ப ஷைத்தானோட டேஞ்சர் என்ன? எங்களுக்குள்ள இருக்கிற சாமான் தான், எங்களுக்குள்ள இருக்கிறது தான். ஷைத்தான வழி எடுத்தது யாரு? இன்னொரு ஷைத்தான் அவனை வழி எடுத்தது யாரு? இன்னொரு ஷைத்தான் அவனை வழி எடுத்து, இப்லீஸை வழி எடுத்தது யாரு? கேள்வியா போகும். இப்லீஸ்ல உள்ளத்துல வந்தது நான் சிறந்தவன், நஃப்ஸ் சொல்லுது நான் சிறந்தவன், ஆதமுக்கு சஜிதா செய்வா, அவரை நீ மண்ணால படைச்சாய், நான் அவருக்கு சஜிதா செய்வா, நான் எவ்வளவு பெரிய ஆள்.
அப்ப இந்த உள்ளத்தில வந்து இந்த ஊசலாட்டம், உள்ளத்துல வந்ததே ஊசலாட்டம், இது எங்க கொண்டு போய் விட்டுது? ஷைத்தானையே வழிகெடுத்ததுண்டா இந்த நஃப்ஸு நம்மளை விடுமா? அதுக்காக வேண்டி ஷைத்தான வழிகெடுத்தது வேற நஃப்ஸு நினைச்சிருவான், அவனுக்குள்ள உள்ளது. நான் என்பது நான் தான். நாங்க எங்கட நஃப்ஸை பார்க்கணும். எண்ணம், அதை நாம் கட்டுப்படுத்தினால் எதையும் செய்யலாம், எதையும் செய்யாமல் இருக்கலாம். எண்ணம் தான் காரணம். நைட்டுக்கு 3 மணிக்கு ஃபிளைட்னா நீங்க எப்படி இயங்குவீங்க? நைட்டுக்கு 3 மணிக்கு ஃபிளைட்னா கரெக்டா 2.5 மணித்தியாலத்துக்கு 3 மணித்தியாலத்துக்கு முன்னாடி போகணும், பெட்டியை எடுக்கணும், இப்படி செய்யணும், இப்படி செய்யணும், இப்படி செய்யணும், பல 2-3 நாள் திட்டம் போட்டு அந்த ஃபிளைட்டு கரெக்ட் டைம்ல போயிட்டு போவீங்க. இதே 3 மணி கிளம்பி தஹஜ்ஜத் தொழுங்கண்டா போன் எடுத்து பார்த்துட்டு 3 மணிக்கு தானே, இப்பதானே 2:55, அந்த 5 நிமிஷம் 5 மணித்தியால மாதிரி வழங்கும். கொஞ்சம் படுப்போம், படுத்தளவுன்னு 6 மணிக்கு அப்படியே பார்ப்பாரு, இது 6 மணி ஆயிருச்சு என்ன இது அப்படின்னு. ஷைத்தான் அங்கதான் விளையாடுறான். அந்த நஃப்ஸ நீங்க நஃப்ஸ ஷைத்தானோட ஒரு நண்பனாக ஆக்கி விடுறீங்க. ஏன்னா ஷைத்தான் முடிச்சு போடுறான் தானே தூங்கும் போது, நீ நல்லா பாடு அலைக்க, ஷைத்தான் சொல்ல உனக்கு நீண்ட நாள் தூக்கம், நீண்ட நேரம் தூங்கு, அலைக்க நவும் தௌயில். அப்ப எனவே நான் புரிஞ்சு கொள்ளணும், நஃப்ஸ் தான் காரணம். நஃப்ஸ் நினைச்சா அதை கட்டுப்படுத்தினால் ஒன்ன செய்யலாம், செய்யாம இருக்கலாம். இதுக்கு வேற வேற பெயர்கள் வச்சு நிறைய அதுக்குள்ள பைத்தியாரத்தனமான வார்த்தைகள், கதைகள் எல்லாமே போட்டுக்கிட்டு போறாங்க. அதை நான் பேசல, இது குர்ஆன் சொன்ன வஹியோட பேசுறேன். இன்றைக்கு உளவியல் உளவளத்துணை ஆலோசனைகள் எல்லாம் பேசுறாங்க. அதுல சரி பகுதி இருந்தாலும் பிழையான எவ்வளவு பகுதிகள் இருக்கிறது. நாத்திகத்தை உள்ளத்தில் போடக்கூடிய வார்த்தைகள், உன்னால் முடியும், சத்தியமா முடியாது, அல்லாஹ் நாடாதவரை எதுவும் முடியாது. உன்னால் முடியும் தம்பி, நீ வா, அப்படி செய் இப்படி செய், உன்னால முடியும், அது இது நிறைய போட்டு வார்த்தையில போட்டு செய்வாங்க. ஆனா சொல்லிட்டு அவர் பேசிட்டு அவர் போய் படுத்துட்டு யோசிப்பார், என்னடா செய்யறது நாளைக்கு அப்படின்னு. அவராலே முடியாம இருக்கும் பொண்டாட்டியை சமாளிக்கிறது. உன்னால் முடியாது. லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா. அங்கே உளவியல் தௌஹீதுக்கு முரண்படுகின்ற இடம் இருக்கிறது. லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா. நீ நினைச்ச உன்னால தொழ முடியுமா? இல்லை. சுபுஹுக்கு பள்ளிக்கு கொண்டு வர அந்த ரப்பு, அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? முயற்சி எடுக்கணும். அது அல்லாஹ் அதையும் சொல்றான், முயற்சி எடுக்காம இருக்க கூடாது. ஆனால் நினைச்சா நாம முயற்சி பண்ண அல்லாஹ் உதவி செய்வான். வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா. ஒரு வழி அல்ல, யார் எங்கட விஷயத்துல முயற்சிக்கிறாரோ அவருக்கு பல வழிகளை காட்டுவோம்னு அல்லாஹ் சொல்றான். வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா. அப்ப எனவே உளவியல் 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 என்று சொல்லி இவர் தெரியாம பேசுறேன்னு நினைச்சிருவானா, அதுல படிச்சுதான் பேசுறேன், டிப்ளமா முடிச்சுதான் பேசுறேன். அப்ப எனவே இதை என்ன இருக்குதுன்னு பாக்குறதுக்கு, இதை பேசி பேசி ஒன்னால் முடியும் ஒன்னால் முடியும் பிள்ளைகளை நாசிகர்களாக ஆக்கி விடாதீர்கள். அதனால எல்லாமே பிள்ளைன்னு நான் சொல்ல வரவும் இல்லை. ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அகீதாவுடைய அந்த தராசில் போட்டுத்தான் இன்றைய கலைகளை கோட்பாடுகளை நிறுத்து பார்த்துத்தான் உங்கள் வாழ்க்கையை அமைக்க வேண்டும், உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப எனவே நஃப்ஸு நஃப்ஸு அதே மாதிரி நான் எனக்குள் இருக்கிற நான், நான் ஏற்கனவே ஒரு பயான்ல என்ன பத்தி, அதாவது நான் என்றால் 3 பேர் அடங்கும், அதை விவரமா பேசியிருக்கிறேன், அதனால அதை தொட இல்லை. நான் என்பது ஒரு நான் அல்ல, நான் என்பது 3 நான். விளங்குதா? என்ன மக்கள் பார்க்கிற ஒரு நான் நீக்கும் பாருங்க இவர் எப்படி இப்படின்னு. நான் மக்களுக்கு காட்டுற நான் ஒண்ணு நீக்கி, நான் இப்படிதான் இப்படிதான் காட்டுறது ஒண்ணு நீக்கி, உண்மையிலே நான் எப்படின்னு என் உள்ளத்துக்கு தெரியும், அந்த நான் ஒன்று இருக்கிறது, அதைத்தான் அல்லாஹ் பார்க்கிறான். விளங்குதா? நீ எப்படி வேணாலும் நடிக்கலாம், யாரை வேணாலும் எப்படி வேணாலும் நம்ப வைக்கலாம், அல்லது யாரும் உங்களை பார்த்து எப்படி வேணாலும் கற்பனை பண்ணலாம். ஆனா உங்களோட உள்ளம் எப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். நான் அல்லாஹ்வோட எப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். நான் எப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும், உங்களோட ஒவ்வொருத்தரும் நான் எப்படி நான் எப்படின்னு சொல்லி நீங்க ஒவ்வொருத்தரும் யோசித்து அது உங்களுக்கு தான் தெரியும். என்னை பத்தி எனக்கு, உங்களுக்கு உங்களை பத்தி அல்லாஹ்க்கு தெரியும், வேற யாருக்கும். சில பொழுது கணவன் மனைவியாக 30 வருடங்கள் வாழ்வார்கள். ஆனா கணவன் உள்ளத்துல என்ன இருக்குதுன்னு மனைவிக்கு தெரியாது, மனைவியோட உள்ளத்துல என்ன இருக்குதுன்னு கணவனுக்கு தெரியாது. பேப்பர்ல பார்த்து தான் தெரிஞ்சு கொள்றாங்க. இன்னார் அவருடைய கள்ள காதலனோடு பாஞ்சு ஓட்டம். நான் செய்தியா சொல்றேன், இது சீரியஸான விஷயம். நியூஸ்ல பார்த்து தான் தெரியுது, ஏந்த மனைவியினுடைய மனசுல இருந்தது நான் இல்ல வேற ஒரு ஆள். நடக்குதா இல்லையா? இது அனாச்சாரம் சகோதரர்களே. நான் ஏன் இதை தெளிவா சொல்றேன்னு சொன்னா, சில வார்த்தைகளை மேலோட்டமா பேசிட்டு போகும்போது புரிய மாட்டேங்குது. அதனாலதான் நான் இப்படியே சொல்றேன் உங்களுக்கு. நான் நாகரிகமான சில ரொம்ப டீசெண்டான வார்த்தைகளை சொல்லும் பொழுது, இது அநாகரிகமான வார்த்தை அல்ல சொல்றேன்னா, இப்படி எல்லாம் செய்தி இருக்குது, செய்தி நம்ம படிக்கிறோமா இல்லையா? அப்ப எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நான் என்னுடைய நஃப்ஸ் அது என்ன செய்யும் என்றால் நம்மளை மிகைக்கத்தான் பார்க்கும். இன்ன நஃப்ஸ லஅம்மாரத்துன் பிஸ்ஸூ, இன்ன நஃப்ஸ லஅம்மாரத்துன் பிஸ்ஸூ. நஃப்ஸ் என்ன செய்யும்? லஅம்மாரா, ஏவி கொண்டுதான் இருக்கும். பிஸ்ஸு கெடுதியை கொண்டு ஏவிட்டு இருக்கும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப முதலாவது நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய அடிப்படையான அம்சம் என்ன? உள்ளத்தில மனசுல குழப்பங்களை ஏற்படுத்துறதுக்கு அடிப்படை காரணி ரெண்டு தான். துணை காரணிகள் இருக்கும் ரெண்டு. ஒன்று ஷைத்தான், ரெண்டாவது என்ன?
நம்மட நஃப்ஸ், நம்மட நஃப்ஸ், நஃப்ஸ், கல்பு, ரூஹ், இதுல பதங்களுடைய வித்தியாசங்கள் எல்லாம் அது வேற ஒரு கோணத்தில் நோக்கப்பட வேண்டும். ஆனால் இப்ப அதை பொதுவாக சொல்லணும். ஹைர். இப்ப இந்த ரெண்டும் என்ன செய்யும்? மனிதன் உள்ளத்துல வஸ்வாஸ், வஸ்வசா, இதைத்தான் புரிஞ்சு கொள்ளணும். நம்ம சொல்றோம் தானே வஸ்வாஸ், வஸ்வசா. இன்னைக்கு நிறைய பேருக்குள்ள பிரச்சனை அது சின்ன மட்டத்தில இருந்து வஸ்வாசனா ஒரு பெரிய ஒரு தோற்றத்தை வச்சுக்கொள்ளுங்க. வஸ்வாசனா வஸ்வசாண்டா 1 100 வரை, 1 100 வரை. நம்ம என்ன தெரியுமா நினைக்கிறோம்? அவருக்கு சரியான வஸ்வாசன்னு சொல்லிட்டு போறோம், அவருக்கு சரியான வஸ்வாஸ். ஆனா நமக்கு வஸ்வாஸ் இருக்குது, அதை காட்டுறது இல்லை, அது நமக்கு புரியறதும் இல்லை. அது எப்படி எப்படிலாம் வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து இந்த வஸ்வாஸ் 1 எல்லாருக்கும் இருக்குது. அது கூடி கூடி உச்சகட்டம் 90 லெவலுக்கு வந்த பிறகுதான், 90 100 லெவலுக்கு வந்துக்க பிறகுதான் அவரே நினைப்பாரு, இதுக்கு நம்ம அர்ஜென்டா சிகிச்சை பண்ணணும், இல்லைன்னா நம்மளையே நாசமாக்கிரும் நம்மட மனசு. கடைசியில் அவர் என்ன செய்வாருன்னா வாழ்றதுக்கே வாழ்க்கையே பிடிக்காம போயிடும். அது எப்படி எப்படி வருங்கிறத சொல்றேன். இதை நீங்க நல்லா நிதானமா கேட்கறீங்க, இன்ஷால்லா உற்சாகமா கேளுங்க. இது ஒரு இஸ்லாமிய குர்ஆன் சுன்னா அடிப்படையில் உள்ள ஒரு உளவளத்துணை ஒரு ஆலோசனையா கூட நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இப்ப பாருங்க, வஸ்வசா, நஃப்ஸ் உண்டாக்குற வஸ்வசா. وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ. நாங்க மனிதர்களை படைச்சோம். அல்லாஹ் சொல்றான், நாங்க மனிதர்களை படைத்தோம். وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ. அவனுடைய நஃப்ஸ் வஸ்வசாவாக, வஸ்வசாவாக, வீணான சந்தேகமாக என்ன ஊசலாட்டங்களை நஃப்ஸ் கொண்டிருக்கிறதோ அதை நாம் அறிகிறோம். புரியுதா உங்களுக்கு? நஃப்ஸ் என்ன ஊசலாட்டத்தை ஏற்படுத்துகிறதோ. அப்ப வஸ்வசா, துவஸ்விசு, வஸ்வச யுவஸ்விசு, வஸ்வசா, வஸ்வாஸ் அப்படின்னு சொல்றோமே. அப்ப வலகத் ஹலக்னல் இன்சான் வனஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்சுஹு. அவனுடைய நஃப்ஸ் எப்படி வஸ்வாசை ஏற்படுத்துது? சின்ன சின்னதா ஏற்படுத்தும், சின்ன சின்ன பகுதிகளை ஏற்படுத்தும், எல்லா விடயங்களிலும் ஏற்படுத்தி அவனை வழிகெடுப்பது, நிம்மதியை பறிப்பதுதான் இந்த நஃப்சுடைய முதல் எதிரியினுடைய நோக்கம். உங்களுக்குள்ளே இருக்குது, எனக்குள்ளே இருக்குது. இதை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்றதுங்கிறத நம்ம குர்ஆன் சுன்னா அடிப்படையில் பார்க்கணும்.
وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ. அல்லாஹ் சொல்ல, நாங்க அவனுக்கு மிக சமீபமாக இருக்கிறோம் அல்லாஹ் சொல்றான். ஹைர், இப்போ வாங்க, அல்லாஹ் இன்னொரு இடத்துல கேட்கிறான், இந்த வஸ்வாஸ் எதை ஏற்படுத்தும்? யா அய்யுஹல் இன்சான் மா கர்ரக பிரப்பிகல் கரீம். யா அய்யுஹல் இன்சான், மனிதனே, யா அய்யுஹல் இன்சான், மனிதனே, மா கர்ரக பிரப்பிகல் கரீம், உண்ட சங்கியான ரப்பை விட்டு உன்னை ஏமாத்தியது எது? உன்னை ஏமாத்தியது எது? உண்ட நஃப்ஸ் அல்லது ஷைத்தான். எங்க போகிறாய்? அவன் தானே படைச்சான், உன்னை செவ்வையாக்கினான், வாழ்வாதாரங்களை உனக்கு வாரி வழங்கினான். ஆனா நீ எங்கே செல்கிறாய்? யா அய்யுஹல் இன்சான் மா கர்ரக பிரப்பிகல் கரீம். அல்லாஹ் கேட்கிறான். அப்ப எனவே இந்த நஃப்ஸ் இருக்குதானே, அது இன்சானுக்குள்ள இருக்குது, அவனை இயக்குது. ஜுயின லின்னாஸ் ஹுப்பு ஷஹவாத். மனிதனுக்கு அல்லாஹ் அலங்காரமாக சிலதை காட்டுவான், அலங்காரமாக சில ஆக்கப்பட்டிருக்கிறது அல்லாஹ் சோதிக்கிறதுக்கு. அப்ப எனவே நஃப்ஸை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது மனக்குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கான அடிப்படை எங்களுக்குள்ளே இருக்குது நஃப்ஸ்.